Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம வந்து இந்த பதிவில் நம்ம ஒரு ஒரு சின்ன கதை. என்ன கதை அப்படின்னு சொன்னால், ஒரு மரத்தில் வந்து ஒரு அழகான ஒரு குருவி, ரொம்ப அழகான ஒரு குருவி அமர்ந்திருந்துச்சு. அந்த குருவி வந்து அது அமர்ந்துட்டு இருக்கும்போது என்னதான் அதனுடைய வாழ்நாள் முடிய போகிற தருவாய் வந்துருச்சு. அப்படி அப்படிங்கும்போது யமன் என்ன செய்கிறாருன்னா, அந்த குருவியை வந்து பக்கத்தில் வர்றாரு. பக்கத்தில் வந்து பார்க்குறாரு. அதனுடைய இருப்பிடத்தையும் வந்து இன்னும் பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதை தூரத்துலேருந்து ஒரு கருடன் பார்த்துட்டே இருந்துச்சு, கருட பகவான். அது அது என்ன செஞ்சுச்சுன்னா, அந்த குருவி குருவியையும் பார்த்துச்சு, யமனையும் பார்த்துச்சு. உடனே இந்த யமன் கையிலேருந்து அந்த குருவியை காப்பாற்றுறதுக்காக இந்த கருடன் என்ன செஞ்சு வேகமாக பறந்து வந்து அந்த குருவியை அழகாக தூக்கிட்டு என்ன செஞ்சு ரொம்ப வேகமாக பறந்து விண்ணில் வந்து பறந்து வேகமாக என்ன பண்ணுச்சு, ஏழு கடல் ஏழு மலை தாண்டி அங்கே ஒரு மரத்துக்கு கொண்டு போய், அதாவது யமன் கண்ணுக்கு படாத அளவுக்கு இது என்ன செய்யும், ரொம்ப தூரத்தில் வேகமாக ரொம்ப வேகமாக கொண்டு போய் என்ன செய்யுது, ஒரு ஒரு மரத்தினுடைய ஒரு பெரிய ஒரு மரத்தினுடைய ஒரு பொந்தில் கொண்டு வச்சிருது. கொண்டு வச்சுட்டு ஓ அப்படியே வெளியில் வந்து ஒரு கிளையில உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. இந்த நேரம் வந்து பக்கத்தில் பொந்தில் இருந்த ஒரு பாம்பு என்ன செய்யுது, வேகமாக அந்த குருவியை பிடிச்சி சாப்பிட்டுருச்சு. அப்போ இந்த கருட பகவானுக்கு வந்து அப்படியே விக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ, நம்ம அங்கேருந்து தூக்கிட்டு வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாம்பு அதை அந்த குருவியை முழுங்கிருச்சு. உடனே கோபத்தில் என்ன பண்ண, கருட பகவான் யமனை நோக்கி வருது. வந்து நியாயம் கேட்குது, ஏன் நீ இப்படி ஆகிப்போச்சு, உன்கிட்டேருந்து நான் காப்பாற்றி அங்கே கொண்டு வச்சிருந்தேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யமனை கேட்டேன். யமன் சிரிக்கிறார். என்ன சிரிக்கிறார், என்ன சொல்லிட்டு சிரிக்கிறாருன்னா, நான் ஏன் இந்த குருவியை பார்த்துட்டு இருந்தேன்னா, இன்னும் ஒரு சில வினாடிகளில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதனுடைய விதி முடிய போகுது. ஆனால் அப்படின்னா அது ஒரு ஏழு கடல் ஏழு மலைக்கு அப்பால் இருக்க வேண்டிய குருவி இங்கே தானே இருக்குது, இது எப்படி இவ்வளோ அவ்வளோ சீக்கிரத்தில் அங்கே போகும் அப்படின்னு தான் நான் அதை யோசிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருந்தேன். ஆனால் எங்கிருந்தோ வந்த நீ அதை தூக்கிட்டு போய் என்னுடைய வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்ட, கரெக்டாக கொண்டு போய் நீ அங்கே வச்ச, அங்கே இருந்த பாம்பு அதை பிடிச்சி முழுங்கிருச்சு. ஸோ அதனுடைய விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யமன் சொல்கிறார். அப்போது அந்த கருட பகவானுக்கு கருடனுக்கு அப்போ தான் ஒன்று புரிஞ்சிச்சு, ஓ, விதியை வெல்ல யாராலும் முடியாது. ஒருத்தவனுடைய விதி இந்த நேரம் இப்படி உயிர் போகணும் அப்படின்னு விதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது யார் நினைச்சாலும் முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய ஒரு மைய கருத்தாக இருந்தது. நன்றி. மீண்டும் அதே இதே மாதிரியான பதிவில் அடுத்து.